வணக்கம் அனைவருக்கும், ராதே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது யோகாதிபதி, ராஜயோகாதிபதி, அவயோகாதிபதி. இதுக்குள்ள இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் என்ன, எந்த எந்த மாதிரி லக்னங்களுக்கு யார் யாருக்கு அவயோகாதிபதிகளாகவும் யோகாதிபதிகளாகவும் வராங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல இந்த யோகாதிபதி அவயோகாதிபதி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பேர்ல இருந்தே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு லக்னத்திற்கு அந்த ஜாதகத்திற்கு நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள் யோகாதிபதிகளாக வருவாங்க. அதீதமாக நன்மை மட்டுமே செய்யக்கூடிய கிரகங்கள் ராஜயோகாதிபதிகளாக வருவாங்க. அவயோகம், அவயோகாதிபதி அப்படிங்கிறது பேருக்குண்டான போலவே கெட்டது செய்வதற்கு அருகதையுடைய அல்லது அதற்குண்டான பவர் இருக்கக்கூடிய ராசிகள் அந்த லக்னத்திற்கு அவயோக ராசிகளாகவும் அவயோக அந்த வீட்டிற்குரிய கிரகங்கள் அவயோக கிரகங்களாகவும் வரும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம கடக லக்னத்தை எடுத்தோம் அப்படின்னா கடகத்திற்கு செவ்வாய் ராஜயோகாதிபதியாக வருவார். கடகத்திற்கு அவயோக யோகாதிபதியாக சனி வந்து வருவார். ஏன் வந்து அவர் சனி அவயோகாதிபதியாக வரார் அப்படின்னா அவர் எட்டாம் இடத்திற்கு உரியவராக வருவார். பெரிய அளவுல சந்திரனுக்கும் சனிக்கும் பொருத்தம் கிடையாது. சந்திரன் சனி அப்படிங்கிறதே ஒரு தோஷமாக வரும். அவங்க இரண்டு பேரும் ஒரு வீட்டுல இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சிக்கலாகவே முடியும் அப்படின்னா நம்ம எது நம்ம வந்து படிச்சுட்டே வரோம். ஸோ அதனால அவர் அவயோகாதிபதியாக வருவார். ஆனா இதுவே பாத்தீங்கன்னா குரு ஆறுக்குரியவர். ஆனா அவர் நம்ம அவயோகாதிபதினு சொல்ல மாட்டோம். ஆறாம் இடம்ங்கிறது கெட்ட ஸ்தானம் தானே அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அவர் ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கும் ஆஹ் பொறுப்பேற்றுக்க கூடியவராக வருவது வருவதனால் நமக்கு அவர் வந்து அவயோகாதிபதி அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்காது. சரி, இங்கே சனி சனி வந்து ஏழாம் அதிபதியாகவும் வருகிறாரே அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முழுமையான அவயோகாதிபதி அப்படின்னு எடுத்துக்க முடியாது. ஆனாலும் அவயோகத்தை செய்வதற்கு தகுதியுடைய கிரகம் அப்படின்னு தான் வரும். சிம்மத்திற்கும் கிட்டத்தட்ட இதே மாதிரிதான் ஆறு ஏழுக்குரியவராக வரக்கூடிய சனி அவயோகாதிபதி தான். ஆறாம் இடத்து அதிபதி தசை நடத்தி சிம்மத்திற்கு ஆஹ் சனியும் பவர்ஃபுல்லா இருந்துட்டார் அப்படின்னா அவர்களுடைய துயரம் என்பது சொல்லணும்னா கணக்காக தான் இருக்கும். இது இன்னொரு எக்ஸாம்பிள் படியா பார்ப்போம். ஒரு மேஷ லக்னக்காரர், மேஷ லக்னத்திற்கு புதன் முழுமையாகவே அவயோகாதிபதி. ஏன்னா மூன்றாம் இடம் ஆறாம் இடம்னு ரெண்டு அவயோக ஸ்தானங்கள், அதாவது மறைவு ஸ்தானங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதியாக வந்து அவர் ஆறாம் இடத்திலே உச்சமும் பெறுவதனால் கண்டிப்பாக இவர் அவயோகாதிபதியாக தான் இருப்பார். ஸோ ஒரு லக்னத்திற்கு கெட்டது செய்யக்கூடிய வீடுகளுக்கு யாரெல்லாம் பொறுப்பேற்கிறாங்களோ அவங்கெல்லாம் அவயோகாதிபதிகளாக வருவாங்க. இவங்களுக்கு இன்னொரு நல்ல வீடு இருந்ததுன்னா முடிஞ்ச மட்டும் இவங்க கெட்டதை கம்மியா தருவாங்க. இவங்களுக்கு ரெண்டுமே கெட்ட வீடாக வந்தது அப்படின்னா அதீதமான அவயோகத்தை செய்வதற்கு தகுதியுடையவர்களாக இவங்க இருப்பாங்க. இதுவே ராஜயோகாதிபதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கடகத்திற்கு இப்போ செவ்வாய் சொன்னேன் இல்லையா, இவர் ஏன் ராஜயோகாதிபதியாக அப்படின்னு வராருன்னு பாத்தீங்கன்னா ஒரு திரிகோணத்திற்கும் ஒரு கேந்திரத்திற்கும் பொறுப்பேற்றுக்க கூடிய ஒரு கிரகம் நமக்கு ராஜயோக கிரகமாக வரும். ஃபார் எக்ஸாம்பிள், கடகத்திற்கு நான் சொன்ன மாதிரி ஐந்தாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் செவ்வாயே பொறுப்பேற்பதனால் அவர் அவங்க அங்கே ராஜயோகாதிபதியாக வருவார். துலாத்துக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சனி நாலு ஐந்துக்குரியவராக வருவார். ஸோ அவர் அங்கே ராஜயோகாதிபதியாக வருவார். ஸோ இது மாதிரியாக கிரகங்களுக்கு கெட்ட ஸ்தானங்களுக்கு எதுக்குமே பொறுப்பு எடுத்துக்காம பொறுப்பேற்க கூடிய கிரக இடங்களும் யோகஸ்தானங்களாக, அதாவது கேந்திரமாகவோ திரிகோணமாகவோ வரும் பொழுது இது கண்டிப்பாக இது வந்து ஒரு ராஜயோகாதிபதி அப்படின்னு சொல்லுவோம். சரி, யோகாதிபதி அப்படின்னா என்னன்னா ஒரு திரிகோணத்திற்கோ அல்லது ஒரு கேந்திரத்திற்கோ நல்ல வீடுகளுக்காக இருக்கும் பொழுது, ஏன்னா திரிகோணம் கேந்திரம் ரெண்டுமே வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த வீட்டுக்கு அவர் பொறுப்பேற்கிறார் அப்படின்னா அவர் யோகாதிபதியாக வருவார். இதுவே கடகத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னா குரு வந்து யோகாதிபதியாக வருவார். நீங்க துலாத்துக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா புதன் வந்து யோகாதிபதியாக தான் வருவார். அவர் பன்னெண்டாம் இடத்திற்கும் உரியவர் தானே அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அவர் பாகிஸ்தானத்துக்கும் உரியதுனால அவர் யோகத்தையும், அதாவது பூர்வ புண்ணியத்தையும் சேர்த்து கொடுக்கக்கூடிய அமைப்பு அவருக்கு இருக்கிறதுனால அவர் யோகாதிபதினு வருவார். பொதுவாகவே ஜாதகம் பார்க்கும் பொழுது தசாபுக்திகளை தான் நம்ம முக்கியமா கணக்கெடுக்கணும். ஏன் கணக்கெடுக்கணும் அப்படின்னா ஜாதகம் எவ்வளவு வலுவா இருந்தாலும் என்ன தசை நடக்குதோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு பலன் நடக்கும். ஸோ தசை நடத்தக்கூடிய கிரகம் ஒரு யோக கிரகமாகவோ ராஜயோக கிரகமாகவோ இருந்ததுன்னா உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவே ஒரு அவயோக கிரகம் தசை நடத்தும் போது ஜாதகம் எவ்வளவு வலுவாக இருந்தும் அந்த கிர அந்த அளவுக்கு ஜாதகத்திற்கு உண்டான அளவுக்கு சூப்பரா உங்களுக்கு ஜாதகம் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருப்போம். என்ன சார் நான் ஒன்றும் பெருசா வளரவே இல்லை, பத்து வருஷமா அதே வேலையில தான் இருக்கேன், பெரிய முன்னேற்றமும் எதுவும் இல்லை அப்படின்னு நம்மளுடைய வரக்கூடிய கிளைண்ட்ஸ் சொல்றதையும் நம்ம கேள்விப்பட முடியும். அல்லது உங்களிடம் ஜோதிடர் பேசும்பொழுதும் நமக்கு வந்து அது புரிய வரும். என்ன இவர் இவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்றாரு, நான் இங்கே கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்கேன் அப்படின்னு உங்களுக்கும் பல வகைகளை தோணும். அது ஏன் அப்படின்னா இந்த மாதிரியான அவயோக கிரகங்கள் வலுத்து தசை நடத்தினா உங்களுக்கு அந்த மாதிரி நடக்கும். அவயோக கிரகங்கள் தசையிலேயே உங்களுக்கு நன்மைகள் நடக்காது. அவர்கள் வலுத்து நடத்தினாங்க அப்படின்னா கண்டிப்பாக தீமைகளும் சேர்ந்து நடக்கும். லக்னாதிபதியினுடைய வலு கடைசியில இந்த பிரச்சனையில இருந்து நம்ம வெளியில வருவோமா இல்ல உள்ள மாட்டி மூழ்கி போயிடுவோமா அப்படிங்கிறத நமக்கு பதிலாக எடுத்து கொடுக்கும். ஸோ இதுதான் வந்து அவயோக கிரகம், யோக கிரகம், ராஜயோக கிரகங்களுடைய வித்தியாசம். நான் வந்து இப்போ ஒரு ஒரு வீடுகளுக்காக இதை சொல்லிட்டு வர போறேன். ஸோ மேஷ லக்னத்தை எடுத்தீங்க அப்படின்னா இதுல யோகாதிபதி அப்படின்னு சொல்வதை சுக்கிரனை சொல்லலாம். ஏன்னா ஏழுங்கிற கேந்திரத்துக்கும் ரெண்டாம் இடமான தனஸ்தானத்துக்குமே அவர் வர்றதுனால இவர் யோகாதிபதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். குருவுமே இங்க யோகாதிபதியாக தான் வருவார். ஏன்னா விரயஸ்தானத்துக்கும் அவர் பொறுப்பேற்பதனால் அவர் யோகாதிபதியாக தான் வருவார். சூரியன் ஓரளவுக்கு அதீதமான நன்மைகளை மட்டுமே செய்யக்கூடியவர் தான். ஆனாலும் அவருக்கு இரண்டு வீடுக்கான ஒரு ஆதிபத்தியம் கிடையாது. சூரிய சந்திரர்கள் ரெண்டு பேருமே இவர்களுக்கு நன்மை தரக்கூடியவர்கள். கண்டிப்பாக புதனும் சனியும் இவர்களுக்கு அவயோக கிரகங்களாகவே வருவார்கள். இங்க ஏன் இவங்க ரெண்டு பேருமே அவயோகிகளா வருவாங்க அப்படின்னா லாபஸ்தானத்துக்கு சனிதானே, பத்தாம் இடத்துக்கும் சனிதானே அப்படின்னு எடுத்தாலும் அவர் பாதகாதிபதி. சோ பாதகாதிபதி வலுப்பது என்பது இந்த இடத்துல சிக்கல்களையும் சேர்த்தே நன்மைகளை கொடுக்கும். ஸோ அங்க அவயோகம் நடப்பதற்கான வாய்ப்புகள் சற்றே கூட அப்படிங்கிற மாதிரி தான் வரும். சுபகிரகங்களுடைய தொடர்பு அல்லது சுபகிரகங்களுடைய பார்வை, அதாவது சுக்கிரனோட சேர்ந்திருப்பதோ அல்லது குருவோடு சேர்ந்திருப்பதோ கண்டிப்பாக சனியினுடைய பாவத்தன்மையை குறைத்து நன்மை தரக்கூடியதாக இருக்கும். புதன் எக்காரணத்தை கொண்டும் ஒரு மேஷ லக்னத்துக்கு வலுக்காமல் இருப்பதே சிறப்பு. இதுதான் இவங்களுக்கு முக்கியமான அவயோக கிரகமாக வரும். இதோடு கூட இவங்களுக்கு ராஜயோகாதிபதி அப்படிங்கிற அமைப்புல எந்தவித கிரகங்களுமே வராது. அடுத்ததாக ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்திற்கு சனி யோகாதிபதியாக வருவார்.
சுக்கிரன் வந்து யோகாதிபதியாக வருவார். இவரும் வந்து ஓரளவுக்கு நல்ல யோகத்தை செய்யக்கூடியதா. புதன் இவர்களுக்கு யோகாதிபதியாக வருவார். இவருக்குமே ராஜயோக கிரகம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஏன்னா நிறைய நல்ல கிரகம் செய்யக்கூடிய கிரகங்களுக்கு வந்து இப்போ புதன் பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சுக்குரியவர். இவரை வந்து ராஜயோகம் செய்ய மு அப்படின்னு ஏன் சொல்ல முடியாதுன்னா ஒரு திரிகோணத்துக்கு மட்டும்தான் அவர் வருவார், கேந்திரத்துக்கு அவர் வரப்போறது இல்லை. அதே மாதிரி சுக்கிரன் எடுத்தீங்கன்னா லக்னாதிபதி தானே அப்படின்னு எடுத்தீங்கன்னா அவர் ஆறாம் அதிபதியாகவும் வருவார். சந்திரனுடைய வீடு ஒரு சிறு மறைவு ஸ்தானமா போயிடும். ஓரளவுக்கு சூரிய தசை நன்மையை தரக்கூடியதுன்னு சொல்லலாம். பட் அப்பயுமே அகெயின் அவர் சூரிய சந்திரர்கள் ராஜயோகாதிபதிகளாக எந்த லக்னத்திற்குமே வரமாட்டார்கள். சனி வந்து அட்டமஸ்தானத்துக்கும் உரியவர் என்பதனால் இவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு தான் அவர் பாக்கியத்தையும் கொடுப்பார், பாக்கியஸ்தானத்துக்கும். குரு சொல்லவே வேணாம், இந்த லக்னத்துக்கு ஆகாத ஒரு கிரகம்னா குருவையே சொல்லிடலாம். சனி கொடுப்பதை விட அதிக கஷ்டங்களை குருவே ரிஷப லக்னத்திற்கு கொடுப்பார். ஸோ அதனால அவரையுமே நம்ம சொல்ல முடியாது. செவ்வாயும் ஒரு கேந்திரத்துக்கும் பன்னெண்டாம் இடத்துக்கும் வந்ததுனால இவங்களுக்குமே ராஜயோக கிரகங்கள் அப்படின்னு எதுவுமே கிடையாது. அடுத்ததாக மிதுன லக்னம். மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ராஜயோக கிரகம் அப்படின்னு சொல்ல முடியலனாலும் கண்டிப்பாக அதீதமான யோகத்தை செய்யக்கூடியவராக கண்டிப்பாக ராகுவே வருவார். ரிஷபத்திற்கு மட்டும்தான் ராகு, அதாவது மிதுனத்திற்கு மட்டும்தான் ராகு ஆஹா ஓஹோ நன்மை செய்யக்கூடிய ஒரு கிரகமாக வருவார். ஏன்னா அந்த இடத்துல அவர் நன்மை அடைகிறார். தன்னுடைய திருவாதிரை நட்சத்திரம் அதனுள் ஒளிந்திருப்பதனாலும் புதனுக்கு அவர் நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனாலையும் கண்டிப்பாக ராகு தசையே இவர்களுக்கு நல்ல திசையாக கண்டிப்பாக யோகத்தை செய்யக்கூடிய திசைகளாக வரும். மற்றபடிக்கு இவருக்குமே வந்து பாத்தீங்க இவங்களுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ராஜ யோகாதிபதி அப்படின்னு சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு எந்த கிரகத்திற்கும் நேரடியான வலு கிடையாது. சொல்ல போனீங்கன்னா சரலக்னங்களான கடகத்திற்கும் துலாத்திற்கும் மட்டும்தான் ராஜயோக கிரகங்கள் அதிகமாக நன்மை மட்டுமே செய்யக்கூடியவர்களாக வரும். மற்றவர்களுக்கு ராஜயோக கிரகம் அப்படின்னு நிறைய விஷயங்களை சொல்ல முடியாது. அது ஏன் நீங்க முழுமையாக காணொலியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு புரியும். இவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரன் வந்து கெட்டவராக தான் வருவார். மிதுனத்திற்கு சந்திரன் தரக்கூடிய நன்மைகளை எடுத்துக்கொள்ள முடியாத அளவுக்கு சிக்கல்கள்லாம் மிதுன லக்னம் இருக்கும். குரு கண்டிப்பாக பாதையா பாதகாதிபதி. குரு வலுக்கவே கூடாது மிதுன லக்னத்திற்கு என்பதால் அவரும் எந்த வகையிலும் நன்மை செய்யக்கூட போறது கிடையாது. சூரியன் ஓரளவுக்கு நட்பு கிரகம், ஆயினும் சிறு மறைவு ஸ்தானம். ஆனாலும் இவங்களுக்கு சூரிய தசை நடப்புல வருவது அப்படிங்கிறது ஒரு முன்னேற்றத்தை சொல்லலாம். புதன் கேந்திராதிபத்தியத்தை தோஷமாக கொடுக்காமல் இருக்கும் வரை, ஏன்னா நாலாம் இடத்துல இருந்தாலும் பத்தாம் இடத்துல இருந்தாலும் இவர் கேந்திராதிபத்திய தோஷத்தை கொடுத்துருவார். புதன் குருவோடு தொடர்பு இல்லாமல் ஏழாம் இடத்துல இருப்பது மட்டும் நம்ம சிறப்புன்னு எடுத்துக்க முடியும். மற்றபடிக்கு புதனுமே இவருக்கு ராஜயோக கிரகம் அப்படின்னு சொல்ல முடியாது. சனிக்கு ஒன்பதாம் இடமாக இருந்தாலும் அவருக்குமே வந்து ஆஹ் எட்டாம் இடத்தையும் சேர்த்து கொடுப்பதனால் சனியும் இவருக்கு ராஜயோக கிரகம் கண்டிப்பாக கிடையாது. ஸோ எப்படி சுத்தி எப்படி பார்த்தாலுமே ராஜயோக கிரகம்னு எதுவுமே கிடையாது. செவ்வாய் கட்டாயமாக நல்லது செய்வது போவது கிடையாது மிதுனத்திற்கு. ஏனால் செவ்வாயும் புதனும் ஆஹ் பகை கிரகங்களாக வரும். இது மகர லக்னம் சொல்லும் பொழுது உங்களுக்கு புரியும். பகை கிரகணமாக, அதாவது லக்ன லக்னாதிபதிக்கு நட்பு கிரகங்கள் மட்டுமே யோகத்தையும் அவை ராஜயோகத்தையும் கொடுக்க முடியும். லக்னாதிபதிக்கு பகையான கிரகங்கள் மு நிறைய இடங்கள்ல யோகத்தை செய்வதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை.
அடுத்ததாக கடக லக்னம். கடக லக்னத்துக்கு ஏற்கனவே சொன்னதை போல செவ்வாயே ராஜயோகாதிபதியாக வருவார், யோகாதிபதியாக சுக்கிரன் வருவார் மற்றும் குரு வருவார். இங்கே வந்து சூரிய தசையும் இவர்களுக்கு நன்மை செய்யும். இவங்களுக்கு ரொம்ப நல்லது என்னன்னா, சூரியன் சந்திரன் செவ்வாய் தசைகள் இப்படி லைனா வர்ற மாதிரி இருந்ததாலோ, சுக்கிரனுக்கு அடுத்து இந்த தசைகள் மிட் ஏஜ்ல ஒரு இருபத்தஞ்சுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய தசாபுக்திகள் தான் நம்மளுடைய பொருளாதாரத்தை மிக முக்கியமாக தீர்வு செய்யும். அதே போல நம்மளுடைய குடும்ப உறவுகளும் அமைவது. ஏன்னா தாய் தந்தையாரை தாண்டி ஒரு புதிய உறவு நம்ம வாழ்க்கைக்குள்ள வர்றது, நமக்கு பிள்ளைகள் பிறப்பது, ஒரு எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி எல்லாமே இந்த வயசுல தான் வரும். ஸோ இந்த மாதிரியான ஏஜ்ல நல்ல தசைகள் நடப்பில் இருப்பது அவசியம். ஸோ இந்த தசைகள் இவங்களுக்கு வந்து மிட் ஏஜ்ல வருது அப்படின்னா ஒரு கடக லக்னம் கடகராசி கண்டிப்பாக நல்லா இருக்கும் அப்படிங்கிற கேரண்டி வந்து நம்மளால கொடுக்க முடியும். லக்னமாக இருந்தால் மிக நல்லது, ராசியாக இருந்தால் லக்னத்திற்கு உட்பட்டே இது வேலை செய்யும். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் ராஜயோகாதிபதினு உங்களுக்கு தோணலாம். ஏன்னா நான்காம் இடம் ஒன்பதாம் இடம்னு இரண்டு சுப வீடுகளுக்கு மட்டுமே அவர் உரித்தாக வருவார். ஆனால் இவர் நன்மைகளோடு சேர்ந்து சில சிக்கல்களையும் சேர்த்தே கொடுப்பார். ஏன்னா இவர் பாதகாதிபதியும் கூட. நேரடியாக நாலிலோ ஒன்பதிலோ செவ்வாய் வலுத்து விட்டால் அந்த ஸ்தானத்திலிருந்து கண்டிப்பாக சிக்கல்களை கொடுப்பதற்கு அவர் தயங்குவதில்லை தசாபுக்தி காலங்களில். ஆனாலும் நன்மையே நிறைய கொடுத்துட்டு கெட்டதை வடிகட்டி கொடுக்குற அளவுக்கு இங்கே வந்து நன்மை நடக்கும். குருவையும் இங்க ராஜயோக கிரகம் அப்படின்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக சிம்மத்தையும் கடகத்தையும் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொன்னதை போல சனி ஒரு அவயோகியாகவே வருகிறார். புதன் தசை சிம்ம லக்னத்திற்கு ஒரு நல்ல தசையாக வரும். என்ன, இவருக்கு வந்து யோகம் அப்படிங்கிறத தாண்டியும் கிட்டத்தட்ட ராஜயோகாதிபதி செய்யக்கூடிய நன்மைகள்ல ஒரு செவன்டி டு எயிட்டி பர்சன்ட் புதனும் செஞ்சிருவாரு. ஏன்னா இவங்க தன லாப ஸ்தானத்திற்கு மட்டுமே, கெட்ட ஸ்தானம் எதுவுமே கிடையாது, தனமும் லாபமும் வேற வேற கிடையாது. ஸோ அந்த வகையில புதன் தசை நடப்பில் வரக்கூடிய சிம்ம லக்ன ஆட்கள் கண்டிப்பாக நிறைய நன்மைகளை பெறக்கூடியவர்களாகவே இருப்பார்கள். ஆஹ் இது போக குரு தசையும் ஓரளவுக்கு நன்மை செய்வதாக இருக்கும். சனி தசை பெரிய நன்மைகள் செய்யறதில்லை. ராசிப்படி சனி வளர்த்திருந்தாருன்னா சிக்கல் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு நம்ம சொல்லலாம். செவ்வாய் தசையும் ஆவரேஜாக இருக்கும். சூரிய சந்திர செவ்வாய் தசைகள் நன்மையாக இருக்கும். ராகு தசை கலப்பு பலன்களே கொடுக்கும். ராகுவிற்கு குருவோ சுக்கிரனோ இது மாதிரி ஏதாவது சுபர்கள் தொடர்பு இருந்தால் மட்டுமே நன்மை. சுக்கிரன் வந்து இந்த லக்னத்திற்கு ஒரு ஆகாத கிரகம். சூரியனும் சுக்கிரனும் பகையாளிகள். ஸோ ஆகையினால சுக்கிர தசை பத்தாம் அதிபதி தானே அப்படின்னு பெருசா புகழ்ந்து பேச முடியாது. அங்கே சிக்கல்களையும் அவர் சேர்த்தே சந்திக்க வேண்டிய தன்மை உடையவராக மாறிவிடுகிறார். கன்னியை பொறுத்த வரைக்கும் சனி தசை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். குரு தசை கண்டிப்பாக நன்மை கிடையாது. சந்திர தசையும் பெருசா ஹெல்ப்ஃபுல்லா இருக்காது. கன்னி லக்னத்துக்கு ஒரு ஒரு மைனஸ்ன்னு கூட சொல்லலாம். பெரிய ராஜயோகாதிபதி அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஏற்கனவே அதீதமான உழைப்பை வெளிப்படுத்த வேண்டிய கிரகம் அப்படிங்கிறதுனால புதன் தசை மற்றும் சனி தசை நல்லா இருக்கும்னு சொல்லலாம். சுக்கிர தசை இவர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ரெண்டு ஒன்பது அதிபதி, ரெண்டாம் இடம்ங்கிறதும் நமக்கு கேந்திரமாகவோ திரிகோணமாகவோ வரலைனாலும் கூட நன்மைகளை அதிகம் செய்யக்கூடிய ஒரு வீடாகத்தான் இரண்டாம் இடம் இருக்கும். அதனால சுக்கிரன் புதன் மற்றும் சனி தசைகள் நன்மை செய்யும் சொல்லலாம். பட் சனி தசையிலையும் இவர்கள் கடனை அதிகம் சுமக்கபடியாக ஆயிடும், எதிரிகள் அதிகமாக உருவாருவார்கள். இதுக்கும் காரணம் ஆறாம் அதிபதியாகவே சனி வருவதும், ஆறாம் வீடு தான் அவருக்கு மூல திரிகோண வீடு, கும்பம் தான் அவருக்கு மூல திரிகோண வீடு. எந்த ஒரு கிரகமும் இரண்டு ஆதிபத்தியம் கொண்ட கிரகங்கள் தன்னுடைய மூல திரிகோண வீட்டினுடைய வேலையவே அதிகமாக செய்யும். ஸோ ஆகையினால கண்டிப்பாக கன்னி லக்னத்திற்காரர்களுக்கு சனி என்னதான் பூர்வ புண்ணியாதிபதி அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே கூட அவர் கடனையும் சேர்த்தே கொடுக்கக்கூடிய அமைப்பை நிச்சயமாக கொடுக்கிறார். அதிகமாக கடன் கட்டக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது மிதுன கன்னி லக்னக்காரர்களுக்கு வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா புதனே ஒரு கடங்கார கிரகம், இவங்களுக்கு சனி வலுதுன்னா அவரும் கடனை சேர்த்து கொடுத்துருவார். ஸோ ஏன்னா மிதுனத்திற்கு அவர் எட்டாம் அதிபதியா வருவார், கன்னிக்கு அவர் ஆறாம் அதிபதியா வந்து ரெண்டாம் இடத்துல உச்சமா வேற ஆவார். ஸோ அதனால அதீதமாக இது மாதிரியான சிக்கல்களில் மாட்டிக்கிறது, நிறைய கடன் கட்ட வேண்டிய அமைப்பு, கெட்ட சகவாசம் அமைந்து விட்டால், ஏன்னா செவ்வாய் வந்து மூணாம் அதிபதி இல்லையா, ஸோ மூணு எட்டுக்குரிய செவ்வாய் இவரோட எங்கேயாவது சேர்ந்துட்டாரு, சனியோட எங்கேயாவது பார்த்துட்டாரு சேர்ந்துட்டாருன்னா சம்பந்தமே இல்லாத பிஸ்னஸ்ல கொண்டு போய் மிட் ஏஜ்ல நிறைய காசை இழந்துருவாங்க. இதுக்கும் சனி தசை ஒரு காரணமாக அமையும். ஸோ இவர்களுக்கு சுக்கிர தசை புதன் தசை நன்மையை கொடுக்கும். ராகு நல்ல நிலைமையில் அமர்ந்திருந்தால் மட்டும் நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை உடைய தசையாக இருக்கும். சூரிய சந்திர செவ்வாய் மற்றும் குரு தசைகள் இவர்களுக்கு கண்டிப்பாக நன்மை தரக்கூடிய அமைப்பில் இல்லை. கேது சுபத்துவம் அடைந்திருந்தால் இந்த லக்னத்திற்கு நன்மை தரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கவே செய்கிறது. ஸோ இதுதான் வந்து முதல் ஆறு லக்னங்களுக்கான யோகாதிபதி அவயோகாதிபதிக்கான ஒரு டீட்டெயில்டான வீடியோ நம்ம இன்னைக்கு கொடுத்துருக்கோம். மிச்ச ஆறு லக்னங்களுக்கு அடுத்து பார்ட் டூ இன்னொரு வீடியோ வரப்போகுது. கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. நம்மளுடைய ஸ்ரீ கிருஷ்ணமயா ஜோதிடத்தினுடைய வாட்ஸ்அப் நம்பர் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்ஸ் வேணும்னாலும் நேரடியாக நீங்கள் அந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ராஜலட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.